அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகை சேனலின் அன்பான வணக்கம். சென்ற வீடியோவில் பவளக்கொடி திரைப்படம் தொடங்கப்பட்ட விவரத்தை பார்த்தோம். இனி அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பில் நடந்த சம்பவங்களையும் பட வெளியீடுகளை பற்றியும் பார்ப்போம். பவளக்கொடி நாடகத்தை சில மாற்றங்களுடன் படமாக்க முடிவு எடுக்கப்பட்டு தயாரிப்பாளரான லட்சுமணன் செட்டியார், விநியோகஸ்தரான அழகப்பன் செட்டியார் ஆகியோர் பங்குதாரர்களாக சில தொழிலதிபர்களை இணைத்து மீனாட்சி சினி டோன் என்ற பட கம்பெனியை தொடங்கி அடையாறில் உள்ள ஒரு ஸ்டுடியோவை தொடங்கினார்கள். அது பின்னர் நெப்டியூன் ஸ்டுடியோ என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆரின் சத்யா ஸ்டுடியோவாக மாறி இன்று எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியாய் செயல்பட்டு வருகிறது. அன்று அந்த இடத்தில் படப்பிடிப்பு நடத்த அரங்கங்கள் அமைத்து படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் பொழுது பங்குதாரர்களுக்குள் ஏற்பட்ட மனக்கசப்பில் பிரிந்து சென்ற சிலர் இயக்குனர் சுப்பிரமணியம் கேமராவை தொடங்கு என்று சொல்லும் பொழுதெல்லாம் தங்களின் காரின் ஹாரனை ஒலிக்கச் செய்து படப்பிடிப்பை நடத்த விடாமல் தடுத்தனர். பிறகு அவர்களை அழைத்து படத்தின் பங்குதாரர்களாக இணைத்து கொண்டு மீண்டும் இயக்குனர் சுப்பிரமணியம் படப்பிடிப்பை தொடங்கும் பொழுது வானில் கருமேகங்கள் திரண்டு வெளிச்சம் வராமல் போனது. அதாவது அன்று சூரிய வெயிலில்தான் படங்களை பிரகாசமாக எடுக்க முடியும். அந்த மேகத்தின் நிழல் விழும் பொழுது படப்பிடிப்பு நிறுத்தப்படும். அப்போது நடிகர்கள் உணவுப் பொட்டலங்களை பிரித்து சாப்பிடும் பொழுது கருமேகங்கள் கலைந்து பிரகாசமான வெயில் வந்ததும் நடிகர்கள் அப்படியே உணவுப் பொட்டலங்களை விட்டுவிட்டு நடிக்கச் செல்லும் நேரத்தில் காக்கை கூட்டங்கள் அந்த உணவுகளை சுற்றி சுற்றி வந்து சப்தங்களை எழுப்பின. இதனால் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு காகங்கள் விரட்டப்பட்டன. மீண்டும் படப்பிடிப்பு நடக்கும் பொழுது காகங்கள் சப்தங்களை எழுப்பின. அடையாறு அப்போது அடர்ந்த காடுகள் நிறைந்த பகுதி என்பதால் காகங்களை விரட்ட முடியவில்லை. கோபமடைந்த இயக்குனர் சுப்பிரமணியம் துப்பாக்கி வைத்துள்ள ஆங்கில இந்தியனை அழைத்து காகங்களை விரட்ட வானை நோக்கி துப்பாக்கியால் சப்தத்துடன் சுட வைத்தார். அந்த சப்தத்தில் காகங்கள் காணாமல் போனதுடன் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது. அப்போது திரைப்படங்களின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் செய்யும் வசதி சென்னையில் இல்லாததால் பம்பாய் சென்று பவளக்கொடி படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் செய்து முடிக்கப்பட்டன. இப்படத்திற்கு இசையமைப்பாளர் பாபநாசம் சிவன் என்பவர் இசையமைத்தார். 50 பாடல்களை கொண்ட இந்த படத்தில் 22 பாடல்களை எம்.கே. தியாகராஜ பாகவதர் பாடினார். இந்த படத்தில் பிரபலமான பாடல்களில் சோமசேகர என்ற பாடல் கரஹர பிரியா ராகத்திலும், கண்ண கரியம முகில் வண்ணா என்ற பாடல் பைரவி ராகத்திலும், வனிதையருள் உயர்வான என்ற பாடலும், முன்னாம் ஒரு சந்நியாசி வடிவாகி என்ற பாடலும் மிக பிரபலமான பாடல்களாகும். பவளக்கொடி வெள்ளி விழாவை தொடர்ந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது.
இதுதான் தமிழ் சினிமாவின் முதல் வெள்ளி விழா படம் என்ற பெருமையுடன், இதுதான் வணிக ரீதியாக வெற்றி பெற்ற ஆரம்பகால தமிழ் படங்களின் தொடக்கம் என்ற பெருமையும் நமக்கு பெற்றுத்தந்தது. இந்த பவளக்கொடி வெற்றிகரமாக ஓடி முடித்ததும் இயக்குனர் சுப்பிரமணியம் தனது இரண்டாவது மனைவியாக எஸ்.டி. சுப்புலட்சுமியை மணந்தார். அவர்தான் இந்த படத்தின் கதாநாயகி. தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டாராக எம்.கே. தியாகராஜ பாகவதரின் நிகழ்வுகள் நிறைந்த வாழ்க்கைக்கு இந்த பவளக்கொடி களம் அமைத்தது. இந்த படத்தின் மீதமுள்ள ஒற்றை அச்சு பூனேவில் உள்ள திரைப்பட ஆவண காப்பகத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. இனி 1935ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து தமிழ் படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.